ஆங்கிலத்தில் பிஸ்டாச்சியோ அல்லது பிஸ்தான்னு அழைக்கப்படக்கூடிய பிஸ்தா பருப்புகள் தமிழில் பசுங்கொட்டை என்று அழைக்கப்படுது. வால்நட்டிற்கு பிறகு உலகின் மிக பழமையான நட் வகையாகவும், வேர்க்கடலை மற்றும் பாதாமிற்கு பிறகு அதிகளவு புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரத சத்தை கொண்ட நட் வகையாகவும் பிஸ்தா பருப்புகள் உலக அளவில் புகழ்பெற்றிருக்கு. ஒன்பதாயிரம் வருடங்களுக்கு மேலாக மனிதர்களின் உணவில் மிக முக்கிய பங்கினை வகிக்கும் பிஸ்தா பருப்புகள் ஈரான், சிரியா மற்றும் ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகளில் தோன்றிருக்கலாம் என நம்பப்படுகிறது. நூறு ஆண்டுக்கு மேல் வாழக்கூடிய பிஸ்தா மரம் முதல் முறை பிஸ்தா பருப்புகளை கொடுக்க ஏழிலிருந்து பத்து ஆண்டுகள் வரை எடுத்துக்கொள்ளும். இன்று உலகின் ஏராளமான நாடுகளின் வெவ்வேறு உணவுகளிலும் அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பிலும் பிஸ்தா பருப்புகள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் பிஸ்தா பருப்புகளுக்கு உள்நாட்டு சந்தைகளிலும் மற்றும் சர்வதேச சந்தைகளிலும் அதிக அளவு டிமாண்ட் இருப்பதால் பிஸ்தா பருப்புகளை கிரீன் கோல்டுன்னு அழைக்கிறாங்க. அமெரிக்கா மற்றும் ஈரான் ஆகிய இரண்டு நாடுகள் மட்டுமே உலகின் எண்பது சதவீத பிஸ்தா பருப்புகளை உற்பத்தி செய்யறாங்க. உலகிலேயே அதிகளவு பிஸ்தா பருப்புகளை ஏற்றுமதி செய்யும் நாடு அமெரிக்கா. அதிகளவு பிஸ்தா பருப்புகளை இறக்குமதி செய்யும் நாடு India. Vitamin B six, vitamin C, protein, fibre, zinc, copper, magnesium, potassium, calcium மற்றும் அயன் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்களை கொண்டது பிஸ்தா பருப்பு.